ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டை வாசிக்கும் பொழுது, தேவரீர் என் விளக்கை ஏற்றி என் இருள் வெளிச்சமாக மாற்றுவீர் என்று சொல்லப்பட்டது. ஆனா இருளான வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றத்தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அவருடைய பிறப்பை குறித்து வாசிக்கும் பொழுது, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, இந்த சூழ்நிலைகள், உங்கள் எதிர்கால காரியங்கள் ஒரு இருளுக்குள் கடந்து போவது போல, இருள் மூடிக்கொள்வது போல, இருள் சூழ்ந்து கொள்வது போல, எந்த பக்கம் திரும்பினாலும் இருளின் மேகங்கள் எனக்கு விரோதமாய் எழுந்து யுத்தம் பண்ணுகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? என்னை நான் மற்றவர்களோடு பேசினாலும் அவர்கள் என்னோடு பேசி ஒரு இருளான அனுபவம் என் வாழ்க்கையில் இருக்கிறது. நான் என் நம்பிக்கை இழந்து போய்விட்டேன். இல்லவே இல்லை. வெளிச்சத்தின் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய விளக்கை ஏற்றுவது மாத்திரம் அல்ல, உங்கள் இருளை அவர் வெளிச்சமாக மாற்றுகிறார். தாவீது அதை அறிக்கை பண்ணுகிறார் பாருங்கள். என் இருளை என் தேவன் வெளிச்சமாக மாற்றுவார்.